இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது அன்பான இனிய வணக்கங்கள். இப்போ தோப்பாவை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. முக்கியமாக வந்து தோப்பா வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பிறந்தவர். அவரோட ஆய்வு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, இங்கே உள்ள கோயில்களை வந்து ஆராய்ச்சி பண்ணாமல் இங்களோட வரலாறை வந்து நம்ம வந்து எடுத்து சொல்ல முடியாது அப்படின்னு வந்து ரொம்ப முக்கியமாக வந்து அவர் சொல்கிறாரு. ஒரு பண்பாட்டு ரீதியாக வந்து மயிலை சீனி வெங்கடசாமி வந்து முன்னாடி வந்து இருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒருத்தர் தான் வந்து தோப்பா அவர்கள். அவரோட ஆய்வுகள் வந்து எந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மார்க்சியத்தை தழுவியதாகவும் பெரியாரியத்தை வந்து சார்ந்ததாகவும் தான் இருக்குது. அவருடைய படைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து அழகர் கோயில் சொல்லக்கூடிய அழகர் கோயிலை பற்றி வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு. அதில் நடக்கக்கூடிய சித்திரை விழா வந்து மதுரையில் வந்து மிகவும் புகழ்பெற்றது. இப்போ அந்த மாதிரியான பண்பாட்டு ரீதியான சின்ன சின்ன ஒரு எச்சங்களை கூட விடாமல் வந்து எந்த அளவு வந்து ஆய்வு பண்ணி வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம தோப்பா வந்து வாசிச்சோம்னா நமக்கு நல்லா தெரியும். அதிலே முக்கியமாக வந்து எது ஜனநாயகம், இந்து தேசியம், அடுத்து அழகர் கோயில் பற்றி, வேறு அறியப்படாத தமிழகம், அதை பற்றிலாம் வந்து அதில் உள்ள ஒவ்வொரு கட்டுரைகளும் வந்து படிக்க படிக்க அப்படியே சுனை நீர் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். முக்கியமாக வந்து எல்லாத்துக்கும் வந்து பரிசீலிக்கிறது என்ன சொல்கிறது என்னென்னா, அவரோட புத்தகங்களை வாசிக்கும் போது உங்களுக்கு வாசிப்பு பழக்கம் வந்து இன்னும் தொடர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு உணர்வு வந்து வரும் அப்படிங்கிறது தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். அவங்க வந்து உணவு பற்றி, உப்பு பற்றி வந்து சொன்னாங்க. முக்கியமாக அந்த எலுமிச்சப்பழம் இருக்குல்ல, அந்த எலுமிச்சப்பழத்தை பற்றி நான் சொல்கிறேன். அதாவது அந்த காலத்தில் வந்து மாடு குதிரையெல்லாம் வந்து பயணம் போவாங்க. ரொம்ப அதிக நாள் வந்து பயணம் போகணும். ஒரு குறிப்பிட்ட இப்போ வந்து பஸ்ஸில் வந்து போயிட்டு வந்துடும், ட்ரெயின் போன்ற போக்குவரத்து வசதிகள்லாம் இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு வந்து போகணும் அப்படின்னா 2-3 நாட்கள் வந்து பயணம் வந்து ஏற்படும். அப்படி ஏற்படும் போது அந்த எலுமிச்சை பழம் இருக்குல்ல, அந்த எலுமிச்சை பழத்தை வந்து அந்த குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது இந்த குதிரை மாடுகளுக்கு வந்து குழம்புகள் வந்து காலில் இருக்கும். அந்த காலுக்கு அதுக்கு முன்னாடி வச்சு அமைச்சு அதை மிதித்து தான் வந்து அந்த மாடை குதிரையை வந்து போகும். ஏன் போகும் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஆசிட் இருக்குது, அசிட்டிக் அமிலம் சொல்லக்கூடிய ஒரு ஆசிட் இருக்குது. அந்த ஆசிட் இருக்க மூலியமாக இப்போ புழுக்கள்லாம் வந்து ஈஸியாக வந்து மாடுகளை வந்து தாக்கிடும். அதுக்கு வந்து உடனே வந்து பாதிப்பு ஏற்பட்டுரும். அதை தவிர்க்கிறதுக்காண்டி தான் வந்து அப்போமே வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து அந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து நாளடைவில் வந்து எந்த மாதிரி வந்துட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டயர் வச்சு டயருக்கு முன்னாடி வந்து அந்த எலுமிச்சை பழத்தை வச்சு நசுக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அந்த தொடர்ச்சியான ஒரு பண்பாட்டு ரீதியான பிரச்சனையாக தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. இதை வந்து எல்லோரும் வந்து கவனிக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஒரு சின்ன சின்ன விஷயம், இறந்த வீடுகளை வந்து எள்ளு பயன்படுத்துகிறாங்க, அதுக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் வந்து தொடர்பு இருக்குது. அதே மாதிரி நீரை வந்து எடுத்தோம். முக்கியமாக தமிழ் பண்பாட்டெல்லாம் நீர் வந்து ரொம்ப முக்கியத்துவமானது. அவரோட வாசிப்பு எல்லாத்தையும் பார்த்தோன்னா ஆரிய பண்பாட்டை வந்து பிரித்து அக்க தொங்க விட்டுருப்பார். அது ஆரிய பண்பாடு தான் நெருப்பு வழியான பண்பாடு. தமிழர் முறையில் வந்து தாலி கட்டுற முறையே வந்து கிடையாதுன்னு வந்து தோப்பா வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி வேள்வி வளர்த்து தான் வந்து திருமணம் வந்து நடந்துகிட்ருக்கு இந்த காலகட்டத்தில். ஆனால் அப்படி ஒரு முறையே வந்து தமிழர் பண்பாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னவர் தான் நம்ம தோப்பா அவர்கள்.
இப்போ ஆரிய பண்பாடு உள்ளே வந்து எப்படி வந்தது, தமிழரோட பண்பாடுலாம் என்ன, தமிழர் பண்பாட்டின் மேலே ஆரிய சாயம் வந்து எப்படி வந்து பூசப்பட்டது, இங்கே உள்ள கோயில்களில் வந்து வழிபாட்டு முறை இருக்குது, அந்த வழிபாட்டு முறையை தமிழோட வழிபாட்டு முறையை எப்படி வந்து அவங்களுக்கானதாக மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களை வந்து தெளிவாக எடுத்து வந்து சொல்லியிருப்பார். அதில் முக்கியமாக வந்து தோப்பாரோட ஒரு சிறிய கட்டுரையை சொல்கிறேன். ஒரு 28 வயசு ஒரு கணவன், 23 வயசு அவங்களோட மனைவி. என்ன ஆகுது, அந்த கணவன் வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கடுத்து அந்த வீடுகளில் வந்து சடங்கு நிகழ்வு வந்து நடந்துகிட்ருக்கு. இறந்த வீடுகளில் பொதுவாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் வந்து நீர்மாலை எடுக்க போகிறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த நீர்மாலை அப்படிங்கிறது வந்து தமிழ் பண்பாட்டோட, அதாவது தமிழர் பழக்க வழக்கங்களோட அப்போ ஐம்பூதங்க சொல்கிறோம்ல, அதில் ஒன்றா தான் அந்த நீர்மாலை எடுக்கப்பட சொல்லக்கூடிய விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி அந்த கணவன் வந்து இறந்து போயிடுறான், அந்த மனைவி வந்து விதவையாக்கப்படுறாங்க. அப்போ வந்து ஒரு நேர்காணலுக்கு வந்து தோப்பா பரமசிவன் கிராமத்துக்கு வந்து போகிறாரு. அப்படி போகையில் அந்த அந்த ஒரு சடங்கு வந்து நிகழுது. எல்லாம் வந்து அந்த நிறைய வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க, ஆங்காங்கே இருக்காங்க. ஒரு கிழவி வந்து ஒரு செம்பில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு எல்லாரும் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வெளிப்புறமாக வந்து முக்கியமான இடத்துல வந்து கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது அந்த பிச்சிப்பூ இருக்குல்ல, பிச்சிப்பூ வந்து பூ வந்து கையில் வச்சுட்டு வந்து வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது அந்த அந்த பாட்டி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிச்சிப்பூ வந்து அப்படி வந்து ஒவ்வொன்றா வந்து அந்த தண்ணிக்குள்ளே வந்து போடுறாங்க. 1 போடுறாங்க, 2 போடுறாங்க, 3 போடுறாங்க. தோப்பா வந்து கேட்குறாரு, ஒரு பெரியவர்கிட்ட போய் கேட்குறார், என்ன இது வந்து நீங்கள் பிச்சி பூ போடுறாங்க, இது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த தாத்தா வந்து சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து அவன் வந்து இறந்துட்டான். இப்போ அந்த இதில் வந்து தண்ணியில் 3 பிச்சி பூ போட்டிருப்பாங்க. இன்றைக்கி வந்து அந்த கணவன் அவன் அந்த பையன் வந்து செத்து போயிட்டான். இப்போ நாளைக்கு 7 மாதம் கழித்து அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு காரணம் யாருன்னு சொல்லி ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து உண்டாகும். அதுக்கு தான் தீர்வு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த 3 பிச்சு பூ போட்டது அவங்க 3 மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக தான் வந்து பார்க்கப்படுது.
நன்றி.
அப்போது நம்மளோட தமிழ் பண்பாடு அப்படிங்கிறது எந்த அளவு வந்து ஒரு நுணுக்கமான விஷயங்களை வந்து போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது இருக்குல்ல, அந்த அதில் வந்து சிறப்பாக இருக்கக்கூடியதான் தமிழோட பண்பாடும் சரி, அந்த பண்பாட்டு ரீதியான ஒரு சின்ன சின்ன நிகழ்வில் கூட எடுத்து வந்து சொல்கிறதுல வந்து ரொம்ப முக்கியமானவர் தான் தோ பரமசிவன். அவரை வந்து எல்லோரும் வாசிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைமையில அவரை வந்து கண்டிப்பாக வந்து வாச்சோன்னா இப்போ இருக்கக்கூடிய நம்ம மூடத்தனம், மூட பழக்க வழக்கம்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் வந்து அப்படியே அத்து போட்டு நம்ம சுய தமிழர் பண்பாட்டை ஒட்டிய அறிவியல் ரீதியான ஒரு இதாக நம்ம வந்து உருவாயிருவோம் அப்படிங்கிறத வந்து முக்கியமாக நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன். எல்லாரும் வந்து தோப்பா வந்து வாசிங்க.
நன்றி. நன்றி.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.